V Media News in Ombudan Arakadan.
ஊருக்கு அறிவிச்சுட்டு வைங்க. போன கிராம சபை கூட்டத்துக்கு எவ்வளவு வந்து அந்த அறிவிப்பு அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு வந்து எவ்வளவு செலவு பண்றீங்க? வரவு செலவு கணக்கு கொஞ்சம் ஒப்படைக்க முடியுங்களா? சட்டப்படி மினிமம் ஆயிரம் பேர் இருக்கிற ஊர்ல நூறு பேர் கிராம சபை கூட்டத்துல பத்து பர்சன்டேஜ் பீப்புள்ஸ் வந்து மினிமம் வந்து கிராம சபை கூட்டத்துல இருக்கணும். இருக்கிறதே பன்னெண்டு பேர். இந்த பன்னெண்டு பேர் இந்த மொத்த ஊரையும் ரெப்ரசென்ட் பண்றாங்களா? சரி, தெற்கு தெருல இருந்து யார் வந்திருக்கா? இவர் ஒருத்தர் மட்டும் தான் வந்திருக்காரு. மொத்த ஊருக்கு தெற்கு தெருவுக்கு இவர் மட்டும் தானா? எங்கேயுமே எங்கேயுமே வந்து கிராம சபைக்கான நோட்டீஸ் என் கண்ணில் எதுவும் தென்பட்ட மாதிரி தெரியல. எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் இல்லை. நானும் நேற்றுல இருந்து ஊர்ல தான் இருக்கிறேன். கோயிலுக்கு கூழ் ஊத்துறாங்கன்னா நூறு முறை கூவி கத்துறோமா இல்லைங்களா? மூணு கோயில் வச்சிருக்கோம் நம்ம ஊர்ல. மூணு கோயில் கோழி கோயிலுக்கு கூழ் ஊத்துனா கூவி கூவி கத்துறோமா இல்லைங்களா? கிராம சபை கூட்டங்கிறது இங்க எங்களுடைய வரி பணத்துல நடக்கக்கூடிய ஒரு அமை. அந்த கணக்கை வந்து ஒப்படைங்க ஃபர்ஸ்ட். கரெக்டா? அறிவிப்பு அறிவிப்பு நடந்துச்சுல்ல இந்த கிராம சபை தீர்மானத்துக்கு, அதாவது இந்த கிராம சபைக்கு என்னென்ன அறிவிப்பு செஞ்சிருக்கீங்க? கோயிலுக்கு கூழ் ஊத்துனா மூணு கோயிலுக்கு கூவி கூவி கூப்பிடுறோமா இல்லையா? மாப்பிள்ள கூப்பிடுறோமா இல்லையா? ஐம்பது லட்சம் ஒரு கோடி சொல்லி இந்த கிராமத்துக்கு நிதி ஒதுக்கப்படுது அரசாங்கத்தால. அவ்வளவு பணம் என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிறது நாம தான் தெரிஞ்சுக்கணும். நாம கட்டுற வரி பணம் தானே. நமக்கு தெரிவிக்கிறதுக்காக தான் அரசாங்கம் இப்படி ஒரு அமைப்பை உருவாக்குச்சு.
ஆமாம்,
இந்த அமைப்பு பேரளவுல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கிடையாது.
இந்த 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 கிராம சபை கூட்டத்தில் கூட்டத்தில் இருக்கம்மா.
இந்த அமைப்பு வந்து நீங்க கேள்வி கேட்டா உங்களுக்கு பதில் சொல்லணும்.
ஆமாம் ஆமாம்,
மக்கள் தான் அங்க வந்து எஜமானர்கள். மக்கள் கேள்வி கேட்டா பதில்
அதுக்கு மக்களுக்கு மக்களுக்கு தெரியாம
இன்னும் உங்கள்
சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த இது.
நடத்தின நடத்தினா அப்புறம் எப்படி
ஊரெலாம் வரல இன்னும்.
இந்த இது சும்மா வந்து பேர் அளவுல யாருமே இல்லாத
அவங்க கேள்வி கேட்பாங்க?
ஓ
பன்னெண்டு பேர் வச்சு ஒரு கிராம சபை கூட்டம் ஏன் நடத்துறீங்க? மக்கள் வரலன்னா என்ன பிரச்சனை?
ஐயா,
கூப்பிட்டு ஊரை விட்டு பேசுற சாமி சாமிக்கு ஊரை விட்டு பேசுறோமா இல்லைங்களா? நோட்டு வச்சுக்காம திடீர்னு கூப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, வரமாட்டான் வரமாட்டான்.
சார், மறுதேதி ஏன் இப்ப இன்னைக்கு நடக்காததுக்கு முறையா விளம்பரப்படுத்தலைங்கிறது எங்களுக்கு தெரியும்ல.
இப்ப சார் நான் சென்னையில இருந்து வந்திருக்கேன் சார்.
அதுல தீர்மானம் நோட்ல எழுத சொல்லுங்க.
ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணி நான் சென்னையில வந்திருக்கேன் இன்னைக்கு நடக்கும் அப்படின்னு.
தீர்மானத்துல நாங்க இப்ப வந்திருக்கிறோம்ல, வந்திருக்கவங்களுக்கு எங்களுக்கு நாங்க கையெழுத்து போடுறோம்.
ஏன்னா ஜீவோ அப்படிதான் இந்தியா முழுக்க இன்னைக்கு நடக்கும் கிராம சபை கூட்டம் ஜீவோ, அதுக்காக நான் வந்திருக்கேன். அவன் திருச்சியிலேருந்து வந்திருக்கிறான். இப்ப நாங்களாம் வந்துட்டு போது வெக்க இன்னொரு நாள் வரணும்ல. இது நீங்க செஞ்ச தப்புக்கு நான் ஏன் வந்து திருப்பி வரணும்? நான் ஏன் ஸ்பெண்ட் பண்ணணும்? நான் ஒரு கிராம குடிமகனா என்னுடைய உரிமைக்கு நான் வரேன்.
எங்களுக்கு இன்னைக்கு வந்த எங்களுக்கு தீர்மானத்துல நீங்க இது மாதிரி ப்ராப்பரா வராது, விளம்பரப்படுத்தல, அதனால மக்கள் வரல சார்.
எந்த ஒரு காரணமும் இல்லாம நீங்க செய்த தவறுக்கு நாங்க ஏன் தண்டனை அனுபவிக்கணும்?
எங்க பதில் சொல்லிட்டு நீங்க கிளம்புங்க சார். சார்.
சரிப்பா, நாம
அரசு அதிகாரி பொதுமக்களுக்கு தான் சார் அரசு அதிகாரி. அவங்கள வந்து வேலையை அவங்க வேலையை செய்ய விடாம அவங்க வேலையை செய்ய விடாம நம்ம எங்களுக்கு பதில் சொல்ல வேண்டியது இருக்கு அவங்களுக்கு.
நான் சொல்றேன், நீ நீ விஷயம் தெரிஞ்சு நீ டாபிக்ல பேசுவ, நான் என்னன்னு பேசுவேன். நான் சொல்றேன், காது வாங்கிக்க,
நான் நான் வேற தீர்மான நோட்டில் இதை எழுதுங்க, எழுதி எனக்கு நீங்க உங்க நீங்க
இருக்கிறவங்களுக்கு விதவைக்கு ஒதுக்கல, ஊனமுற்றோர் விதவைக்கு ஊனமுற்றோருக்கு தானே சார் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். வீடு இல்லாதவர்களுக்கு அவங்களுக்கு தான் வீடு ஒதுக்கல. ஒரே குடும்பத்துல ரெண்டு பேருக்கு, ஒரே குடும்பத்துல மூணு பேருக்கு அப்படிதான் ஒதுக்குவீங்க. இதெல்லாம் கேட்க கேட்க கூடாது. அந்த கிராம சபை கூட்டம் நடத்தப்படல, அதுதான் உண்மை. ஒரு குளம் வந்து அந்த குளத்துல ஒரு குழந்தை வந்து செத்துச்சுங்க சார். ஒரு வருஷமா கோரிக்கை வைக்கிறோம், அந்த குளத்தை தண்ணியை இறைச்சிட்டு உள்ள முதல்ல வேற ஒண்ணு இருக்கு. அது வந்து முதல்ல இருக்கு, அதை இறைச்சிட்டு தூடுவாருங்கன்னு சொல்லி இதெல்லாம் கேட்க கூடாதுன்னு அந்த கிராம சபை கூட்டம் இது இந்த மாதிரி வந்து இடம் எடுக்கப்படுது.
ரொம்ப கஷ்டமா இருக்கு சார்.
மக்கள் எந்த ஒரு கேள்வியும் கேட்க கூடாதுன்னா
ஏன் கோரம் இல்லைங்கிறது நீங்க
கோரம் இல்லைன்னா சரியான விளம்பரம் நீங்க தானே சொல்றீங்க.
சார், காரணம் அதுதான் சார் கேட்கிறோம். அதையே அதுல ஒரு பாயிண்ட் காட்டுங்க.
பாயிண்ட காமிங்க.
ஊராட்சி செயல சரியாக ஊராட்சி செயல சரியாக
அதுல எழுத முடியாது.
காரணத்தை கோரம் மட்டும் இல்ல, அந்த கோரத்துக்கு
அது அது நாம- அது நாம வந்து ஏடி ஏடி பஞ்சாயத்து தான் கேட்கணும்.
எந்த வருஷத்துக்கு சொல்லட்டுமா?
எனக்கு கொஞ்சம்
படிங்க. இப்ப மார்ச்
வீட்டு வரி வந்து மூவாயிரத்தி எழுநூறு.
சத்தமாவே
முன்னூத்தி எழுபது. தொழில் வரி ரெண்டாயிரத்தி ஐம்பது. தண்ணீர் வரி இன்னும் வசூல் பண்ண வேண்டும். பழைய பொருட்கள் ஏலம் ஆயிரத்தி ஐநூறு.
என்னென்ன பொருட்கள் ஏலம் விட்டுருக்கீங்க?
மானிய நிதிக்குழு மானியம் எஸ்
என்ன இது பண்ணி வரவு வந்து
இல்லைங்க சார், அந்த பிளாஸ்டிக் பொருளுக்கு நேம், அதாவது டேங்கு, பைப்பு.
அது சொல்ற வாணி
இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய். பயண பயணப்படி இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய். எழுது பொருட்கள் பதிவேடு பதினேழாயிரத்தி நானூத்தி எண்பது. இசைப்பம்பு பராமரிப்பு எண்பத்தி மூணாயிரத்தி நானூத்தி நாற்பது. கைப்பம்பு பராமரிப்பு பதினாயிரத்தி நூத்தி எழுபது.
செலவு இல்லைங்க, வரவுங்க வரவுங்க.
சரி, படிங்க படிங்க.
நாளிதழ் சந்தா ஆயிரத்தி எட்நூறு.
படிக்கிறது பூரா வரவு.
தெருவிளக்கு பராமரிப்பு இருபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. பொது சுகாதாரம் பொருட்கள் கூலி பதிமூணாயிரத்தி மூ- மூவாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு பதிமூணாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தி எட்டு. புதிய டேங்க் அமைத்தல், புதிய மோட்டார் வாங்கியது முப்பத்தி மூணாயிரம். மின் விசை பம்பு பராமரிப்பு நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம். கணினி பராமரிப்பு மூவாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி அஞ்சு.
அடுத்து காட்டுங்க. உங்க செலவு காட்டுங்க.
சார்
வரவு முடிஞ்சுங்களா?
அத அது வரவா? எனக்கு இன்னமும் டவுட்டா தான் சார் இருக்கு. அது நீங்க படிச்சது வரவே கிடையாது சார். அது காமிங்க சார், அது வாங்க. அது வரவா செலவா முதல்ல?
படிச்சு தணிக்கை கைது போட்டுருக்காங்க.
சார்.
அது போட்டுட்டேன் சார், பார்ப்போம்.
தணிக்கைக்கு தான் சார் இப்போ வருது.
பாருங்க, நீங்க பாருங்க, பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது செலவுகள்னு போட்டிருக்கு சார், வரவுன்றீங்க நீங்க.
என்ன சார்?
இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஊராட்சி நிதிக்கான செலவுகள்.
செலவு இது ஃபர்ஸ்ட் வரவு படிச்சாங்க இது செலவு.
பேர் செலவுகள். சார். இப்ப நீங்க கொடுத்ததா சார்?
சரி, பாருங்க, ஊதியம், ச- பயணப்படி இதெல்லாம் எது வருது சார் உங்களுக்கு?
செலவு தாங்க இது.
படிச்சது செலவு தாங்க.
சார், ஒரு நிமிஷம் சார்.
செலவு தான்.
ஆ, புதிய கைப்பம்பு கைப்பம்பு பராமரிப்பு பதினாறாயிரத்தி நூத்தி எழுபது ரூபாய்னு போட்டுருக்காங்க சார்.
ஊதியம் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம்.
இது செலவு அப்படின்னு.
வரவு படிச்சது காட்டுமா?
வரவு அ, வர வரவா செலவான்னு தெரியலனா என்ன சார்?
செலவு தாங்க இது.
சார்
சார், இப்ப சார்.
வரவுன்னு நீங்க சொல்றீங்க, செலவுன்னு நாங்க சொல்றோம். கைப்பம்பே ஊர்ல கிடையாது. எங்க கைப்பம்பு இருந்துச்சு? எந்த பராமரிப்பு? எங்க யார் வீட்டுக்கு எந்த தெருவுல கைப்பம்பு இருக்கு? எங்கேயோ இருந்து பராமரிச்சிருக்காங்களாமா?
இருந்த இருந்ததெல்லாம் புடுங்கி போட்டாச்சு. அது சும்மா
ஒரே ஒரு கைப்பம்பு இல்லாத ஊராட்சி கோதண்ட விளாகம். ஒரே ஒரு கைப்பம்பு எங்கேயா இருக்குங்களா?
இதான் வரவு.
ஐயா இங்க பாருங்க ஐயா, அவங்க மேடம் படிச்சதை நான் எடுத்துக்காட்டுங்க ஐயா. நம்ம வந்து நான் இது புதுசா சொல்லுங்க ஐயா, இதைத்தான் இப்ப அவங்க படிச்சாங்க. இதை படிச்சதை தாங்க ஐயா நான் சொன்னேன்.
இல்லப்பா,
இது- இது இதுதாங்க ஐயா அவங்க படிச்சாங்க.
இது செலவு. இது
அதுதாங்க ஐயா நாங்க சொல்றோம் செலவுன்னு. நீங்க இப்போ எதை- அதாவது இதுதான் இப்ப படிச்சாங்க. இங்க பாருங்க, கைப்பம்பு பராமரிப்பு பதினாறாயிரத்தி நூத்தி எழுபது ரூபாய் நாங்க ஐயா. எங்க ஊர்ல ஒரே ஒரு கைப்பம்பு கூட கிடையாது. எந்த கைப்பம்பு கேக்குறோம்.
சரிங்க சார். இப்போ இதில் வந்து ஊதியம் இருக்குல்ல, இந்த இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா அது யாரோட ஊதியம்?
யாருடைய ஊதியமா?
அப்போ ஒரு மாதத்துக்கான ஊதியம் வந்து இதுவா இல்லை ஒரு வருஷத்துக்கான ஊதியமா?
என்னம்மா சொல்ற?
ஏன்னா இப்போ இது எழுதியிருக்கிறது வந்து ஒரு வருஷமா இருந்தால் நீங்கள் எல்லாத்துக்குமே தானே உதவும்.
இது எத்தனை எத்தனை மாசம்? ஒரு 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 மாதத்தினுடைய ஊதியம் அது.
ஒரு வருஷத்துக்கு இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தானுங்களா ஒரு செயலருக்கு ஊதியம்?
செயலர் ஊதியமா எல்லாரும் சேர்த்தா, பணியாளர் சேர்த்தா.
இல்ல இல்ல
டேங்க் ஆபரேட்டர் எத்தனை பேர் இருக்காங்க?
அம்மா, ஃபர்ஸ்ட் உங்களோட ஊதியம் நீங்க இப்போ டேங்க் ஆப்ரேட்டருங்க, ஏதாவது ஒன்று சொல்லுங்க சார்.
என்ன சொன்னாங்க?
இவங்க ஊதியம் ஒன்னாவது அக்கௌண்ட் டேங்க் ஆபரேட்டர்.
ஐயா, அவங்க சொன்ன நாங்க எதையும் புதுசா சொல்லிங்க ஐயா.
கிராம பணியாளர்கள் யார் யார் கேட்டாங்க?
அவங்க சொன்னதை திருப்பி சொல்றோம்.
இருங்க. பணியாளர் யார் யார் கேட்டாங்க? டேங்க் ஆபரேட்டர், தூய்மை பணியாளர்கள், இவங்க எல்லாம் கிராம பணியாளர்கள்.
சரிங்க சார், இவங்களுக்கெல்லாம் தனியாக ஒரு லிஸ்ட் வச்சிருப்பீங்கல்ல, இவங்களுக்கு இம்மா அம்மா சம்பளம்னு அந்த லிஸ்ட்டை காட்டுங்க.
சரிங்க. கைப்பம்புல இருந்தே முதல்ல வருவோம். கைப்பம்பு எந்த கைப்பம்பு பராமரிக்கப்படும்?
இருங்க ஆமா, மொதல் இதுலேருந்து வருவோம், ஒன்றும் தப்பு இல்லை. ஊதியம் கொடுத்துருக்கீங்கல்ல, இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூவா, தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா கொடுத்துருக்கீங்கல்ல, ஒரு ஒரு டேங்கர் ஆப்ரேட்டருக்கு எவ்வளோ சம்பளம் மாசத்துக்கு?
கேளுங்க கேளுங்க.
நானூத்தி எண்பது ரூபா.
தூய்மை பணியாளருக்கு ஒரு மாசத்துக்கு ஒரு ஆளுக்கு எவ்வளோ சம்பளம் எல்லாத்தையுமே சொல்லுங்க. ஏன்னா நீங்க கணக்குல எம்மா கொடுத்துருக்கீங்க, அவங்களுக்கு எம்மா கொடுக்குறேன்னு தெரியல. இப்போ அவங்க கைக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துட்டு நீ கணக்கில் மூவாயிரம் எழுதி வச்சா எனக்கு எப்படி தெரியும்? நீங்கள் அந்த லிஸ்ட்டை காட்டுங்க. அவங்களுக்கு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தெரிஞ்சுப்பாங்கல்ல, இவ்வளோ தான் சம்பளம்ப்பா, நீ உங்களுக்கு இம்மா தான் கொடுத்துருக்காங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டுமே சொல்லுங்க.
மின் விசை பம்பு பராமரிப்பு, கணினி பராமரிப்பு.
இங்க மின் விசை பம்பு பராமரிப்பு இங்க ஒரு பதினேழு.
அது விசை பம்பு பராமரிப்பு.
விசை பம்பு பராமரிப்பு. விசை பம்புனா மின் விசை பம்பு தானே? இல்ல சாதாரண கை பம்பா?
ம், கை பம்பு.
இல்ல, இல்ல எனக்கு புரியல. விசை பம்பு பராமரிப்புன்னு சொல்லி ஒரு எண்பத்தி மூணாயிரம் ரூபாய் இருக்குது. அதே மின் விசை பம்பு பராமரிப்புன்னு ஒரு நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் இருக்குது. இந்த மின் விசை பம்புக்கும் விசை பம்புக்கு என்ன வித்தியாசம்னு எனக்கு தெரியல. அப்படி
இருக்கு, ஓஎஸ்டி இருக்கு, அந்த மாதிரி.
எனக்கு தெரியலங்க. ஐயா,
கோதண்ட வளாகத்துல எத்தனை ஓசிட்டு இருக்கு? ஆ?
பெருசுங்களா?
எல்லாம் சேர்த்து சொல்றேன். மினி பம்பு எல்லாம் சேர்த்து எவ்வளோ இருக்கு?
பெரிய டேங்க் வந்து மூணு சார்.
மூணு இருக்கு. புதுசாக ஒன்று கட்டுருக்காங்களா இப்போ?
அது இன்னும்
என்ன வரல. சரி, அதுதான் மூணு. சரி, அடுத்தது
அப்புறம் மினி டேங்க் வந்து மூணு இருக்குங்க சார்.
மினி டேங்க்.
மூணு. சரி, மூணு மினி டேங்க்கு, மூணு ஓஹெச் டேங்க் இருக்கு. அது மோட்டர் எல்லாத்துலையும் தனியாக ஓட்டிட்டு இருக்கு.
சரிங்க, அதுக்கு என்ன செலவுன்றது இப்போ நாற்பத்தி ஒன்பதாயிரம் செலவு சார். அது நல்லா தான் இருக்கும். எல்லாத்தையுமே செலவு நான் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு பீலி மாற்றினாலும் நாங்கள் மாற்றிட்டு இருக்கோம்.
காலனி சேர்த்தியாக்கு மினி டேங்கு மொத்தம் காலனியில் மூணு டேங்க் இருக்கு. இங்க மூணு டேங்க் இருக்கு.
அண்ணா அண்ணா நம்ம கேள்வி தானே கேட்கணும், பதில் அவங்க சொல்லுவாங்க. பதில் அவங்க சொல்லுவாங்க. தெரியாமலா
தெரியாம இருக்கிறது எதுக்கு ஊராட்சி செயலர்? ஒரு செக்ரட்டரி செக்ரட்டரி எதுக்கு?
செயலருக்கு எல்லாம் தெரியும். அண்ணா நீ- நீங்க sec- நீங்க பஞ்சாயத்து செக்ரட்டரியா?
என்னதான் பாத்தீங்க?
நீங்க பஞ்சாயத்து செக்ரட்டரியாண்ணா? அண்ணா நீ பஞ்சாயத்து செக்ரட்டரியாண்ணா?
நீ செக்ரட்டரியா?
நீ பஞ்சாயத்து செக்ரட்டரியா?
ஆ?
நாங்க குடிமக்களா கேள்வி கேட்கிறோம்.
ஒரு நிமிஷம்.
நீ கேள்வி தானே கேட்கலாம்.
அதை நான் அங்க அங்க போய் சொல்லணும். தனியா போய் சொல்லு போ.
சரி, சரி, நீ வாடா, இங்க இரு, இரு, ஏய், இரு, தம்பி.
வீடியோ சார். சரி, ஒரு நிமிஷம்.
அவர் பஞ்சாயத்துல
சார் Video sir.
Sir எங்களுக்கு உரிமை இருக்கு. பதில் சொல்றதுக்கு எங்களுக்கே உரிமை கிடையாது.
ஆறு
கேள்வி தான் நாங்க கேட்கலாம்.
காலையில் சேர்த்துக்கு மொத்தம் ஆறு மினி டேங்குங்க.
சரிங்க சார்.
சரிங்க.
ஊராட்சி செயலாளர்னா யார் சார்? மொ- ஆ அவங்க எனக்கு தெரியும் சார். அவங்களோட வேலை என்ன?
அவங்க என்ன வந்து டெய்லியும் வந்து ஆபீஸ்க்கு வரணும்.
ஆஃபீஸ் வந்து சரி, ஆஃபீஸ் வந்து
வந்தாங்களா?
சார் கொஞ்சம் வர சொல்லுங்க சார். நிற்கிறீங்களா? சரிங்க சார், ஓகே.
சரிங்க சார்.
டெய்லியும் ஆபீஸ்க்கு வரணும்.
சரிங்க சார்.
ஆபீஸை திறக்கணும்.
ம்.
இந்த ஊராட்சியில ச- துப்புரவு பணியாளர் தூய்மை காவலர் இருக்காங்களா, அவங்க வந்து காலையில அவ வந்து அட்டண்டன்ஸ்ல கையெழுத்து போடணும்.
ம்.
இந்த பாப்பாவும் அட்டண்டன்ஸ்ல கையெழுத்து போடணும். அவங்க வந்து வந்து தெருவுக்குள்ள வந்து சுத்தம் பண்றாங்களா இல்லையா, பிளாஸ்டிக் பை ஸ்டோரேஜ் எல்லாம் கொண்டு போயிட்டு ஒரு இடத்துல கொட்டி பிரிக்கிறாங்களா, அடுத்தது வந்து தண்ணி பிரச்சனை ஏதாவது இருக்கா, தெரு லைட்டு இல்லையா, ம- வீட்டு வரி யாருக்காவது தேவைப்படுமா, வீட்டு வரி வசூல் பண்ணணும், தண்ணீர் வரி வசூல் பண்ணணும். இதெல்லாம் மொத்த வேலை இவங்களுடைய.
இப்போ இந்த தண்ணி வரியும் இவங்களை கண்காணிக்கிறது மட்டும்தான் செக்ரட்டரியோட வேலை.
எல்லா வேலையும் பொதுவா
எல்லா வேலையும் பார்க்கணும்ல சார். அப்போ உள்ளூரில் டேங்க் எத்தனை இருக்கணும்னா அவங்களுக்கு தானே தெரியும். அடுத்தவங்க சொல்லி தெரிஞ்சு கூடாதுல்ல. இல்லை இல்லை சார், ஏன்னா இன்னைக்கு நீங்கள் பொறுப்புக்கு வரல.
ஆமா.
பொறுப்பு இந்த மாதம் தான் வந்து நான் இதனால எனக்கு தெரியல, இனிமேல் தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிறேன்னா ஓகே சரிங்களா. ஃபர்ஸ்ட் இதே வந்து பார்த்துங்க.
அவர் முன்னாள் செயலாளர் அவர் பதில் சொன்னா சந்தோஷம் சார்.
இல்லை, ப்ரீவியஸ் செக்ரட்டரியா இருந்தாங்கன்னா இல்லைம்மா உங்களுக்கு தெரியல நான் சொல்கிறேன்னு தெரிஞ்சுங்கன்னா ஓகே.
சரி சரி.
அபிஷியலா யார் ஆன்சர் பண்ணாலும் சந்தோஷம் சார். அன்அபிஷியலா யார் ஆன்சர் பண்ணாலும் கைப்பம்பு பராமரிப்பு, எந்த கைப்பம்பு பராமரிச்சா
மாமா ஒரு நிமிஷம் இருங்க, எனக்கு முதல் இது சொல்லிட்டுங்க. ஊதியத்தில் வந்து யார் யாருக்கு எவ்வளோ ஊதியன்றதை அதை சொல்லுங்க சார்.
என்ன
அது வந்து அந்த ஊதியம் வந்து பஞ்சாயத்து செக்ரட்டரி ஊதியம் இல்லைங்க.
சார் நான் கேட்கறது புரியுங்களா? இந்த இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா டேங்க் ஆப்ரேட்டர், பொதுநல பணியாளர், ம- இதுக்கு எல்லாத்துக்கும் உண்டுல ஒரு ஆளுக்கு எவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறீங்க?
கிடையாது இது.
புரியுதுங்க சார், புரியுதுங்க சார். அதனால இது பஞ்சாயத்து செக்ரட்டரி, அவங்க ஃபர்ஸ்ட் பஞ்சாயத்து செக்ரட்டரி இதுன்னாங்க. இது பஞ்சாயத்து செக்ரட்டரியுடைய சேலரி இல்ல நாங்க சொன்னது காரணம் இதோடைய கம் இதோடைய ரேட் கம்மியா இருந்துச்சு. இது பஞ்சாயத்து செக்ரட்டரி சேலரி கிடையாதுன்னு நாங்க சொன்னோம். அவங்க பஞ்சாயத்து செக்ரட்டரி சேலரின்னு சொன்னாங்க சார், அவ்வளவுதான்.
தூய்மை பணியாளருக்கு மாசம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா. ரெண்டு பேரும் ஒர்க் பண்றாங்க இங்க.
சரிங்க சார்.
ஐயாயிரம் அதுவே பன்னெண்டு மாசம் எவ்வளவு ஆகுது?
வாட்டர் பம்ப் ஆபரேட்டர் சார், இது டேங்க் டேங்க் ஆபரேட்டர்.
டேங்க் ஆபரேட்டர் ஒன்றா கொண்டு இது வருதாமா? செவன் அக்கௌண்ட்.
எவ்வளவு சார் சேலரி?
எவ்வளோமா சொல்லுங்கம்மா.
எவ்வளவு சார்?
சமத்தை கொண்டு தான் எவ்வளோ ரூபாய்? ஏழாயிரம்.
டேங்க் ஆபரேட்டருக்கு சம்பளம் ஏழாயிரம் ரூபாய். ஓகேங்களா? கேட்டுக்கோங்க எல்லாரும். டேங்க் ஆபரேட்டருக்கு மாச சம்பளம் ஏழாயிரம்.
யாரும்மா இப்போ டேங்க் ஆபரேட்டர்?
இது என்னுடைய வேலைங்க, என் கடமைங்க. கூவக்கூடாது. நீங்க வேணா ஒரு தீர்மானம் போட்டுங்க, நான் கூவல. ஏன் கூவக்கூடாது? ஏன் ஏன் ச- மெதுவா பேசுறதுக்கு நான் ரகசியம் பேச வரலைங்க. கிராம சபை கூட்டம், சபையில் பேசுறேன். சபையில இருக்கிற எல்லாருக்கும் கேட்கணும்னு பேசுறேன் சார். கேளுங்க சார், நீங்க தான் சார் கேட்கணும். சபையில இருக்கிற எல்லாரும் கேட்கணுங்களா இல்லைங்களா சார்?
சார் அதை நீங்கள் சொல்லுங்க சார். இது ஏன் இப்படி இப்படி நீங்கள் வந்து எங்களை அடக்க வேணாம். நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்க.
இருங்க. முதல்ல பிடிக்கிறதுக்கு வாய்க்கா வெட்டுறதுக்கு அதான் இப்ப நீ தான் வந்திருக்கிய. முதல்ல பிடிக்கிறியா நான் பணம் தரேன்.
நீங்க நீங்க பணம் சார் நீ- நீ- நீங்க வந்து சார் உங்க சொந்த பணத்தை எனக்கு ஒரு ரூபா தர வேணாம் சார்.
முதல்ல நீ பிடிக்கிறியா நான் பணம் தரேன். நீ ஒண்ணும் தர வேணாம்.
சார் எனக்கு ஊராட்சியில அரசாங்கம் ஒதுக்குற இட- ஒதுக்குற பணத்தை எனக்கு கொடுங்க. எனக்கு எப்படி செலவு பண்ணீங்கன்னா சார் பர்சனல் அட்டாக் பண்றாரு சார். இது வந்து- இது வந்து பர்சனல் அட்டாக் பண்ற இடம் கிடையாது. பர்சனல் அட்டாக் பண்ற இடம் கிடையாது சார். நான் கேட்கறது வர செலவு கணக்கு. இதுக்கு இவர் பேசுற பேச்சு சம்பந்தம் இல்லைங்க.
யார் நான் கட்டுறேன்? உன் சவாலை நான் ஏத்துக்கிறேன். இல்லை, உன் சவாலை நான் ஏத்துக்கிறேன்.
சார் உங்க- உங்களுடைய ரெக்க- சரிங்க சார். ரா- ரமேஷ் ரமேஷோட குழந்தை விழுந்து செத்துருச்சு சார், ரெக்கவரி தருவீங்களா சார்? சார் ரமேஷோடைய குழந்தை விழுந்து செத்துச்சு, ரெக்கவரி கொடுங்க சார்.
தெரியுமா நீ?
ரமேஷோடைய குழந்தை விழுந்து செத்து சார், ரெக்கவரி கொடுங்க சார். ரெக்கவரி கொடுங்க சார்.
சொல்றேன்.
சார் ரெக்கவரி கொடுக்குறேங்கிறது எங்க பாருங்க, பொது நிர்வாகத்துக்குன்னு வந்துட்டீங்க. கேள்வி கேட்டா பதில் தான் சொல்லணும். நீங்க டாடா பிர்லாவா இருந்தாலும், நீங்க மெம்பரா இருந்தா நீங்க பதில் தான் சொல்லணும்.
நீ டாடா
பார்லிமெண்ட் மெம்பரா இருந்துச்சீங்கன்னா கேள்வி கேட்பா இருந்தா ஒண்ணுமே இல்லாதவங்க கேள்வி
நீ டாட்டா பிள்ளையார நீ பாரு. சரியா? நான்
சார் இது இது நீங்க தான் சார் கேட்கணும். நீங்க தான் பதில் சொல்லணும். கிராம சபை கூட்டம் நடத்துறீங்களா இல்லையா? நான் யார்ட்டையும் ரெக்கவரிலாம் கேட்கல.
பண்றதா இல்ல பே- இதுல ஒரு இது பெட்டிஷனா எழுதி கொடுக்கறதா வாங்குறதா?
நபரே. வாக்குவாதம்
சார் கிராம சபா கூட்டங்கிறது பேச்சுவார்த்தை தான் முதல் இது.
வாக்குவாதம் பண்ணி கவர்மெண்ட் போய் ச- ஒப்படைக்க போறீங்களா?
வாக்குவாதம்.
இதுதான் இப்ப பாயிண்ட்.
இல்ல, நீங்க ஒரு டெஃபினிஷன் சொன்னீங்கன்னா நாங்க தெரிஞ்சுப்போம். நாங்க படிச்சது கிராம சபை கூட்டம் டிஸ்கஸ் பண்றதுங்க. என்ன கிராமத்துல நடந்ததுங்கிறத ஒளிவு மறைவு இல்லாம எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும்.
இருந்து உங்களுக்கு என்னவோ சொல்யூஷனா வாங்கி கொடுங்க. இங்க வாக்குவாதம் வேணாம்.
சரி, ஓகே.
புரியுதுங்களா?
ஓகே.
நீங்க எழுதி வாங்கிக்கோங்க.
சார்.
அவங்களுக்கு வந்து என்ன
கிராம சபை கூட்டம் கிராம சபையா நடைபெற்றோம். நான் கம்ப்ளைண்ட் பண்ணா தனிப்பட்ட முறையில நான் கம்ப்ளைண்ட் பண்ணிப்பாங்க.
அதை செஞ்சு கொடுங்க. இது வாக்குவாதம் பண்ணிட்டு இருந்தா நீங்க இன்னைக்கு இல்ல, வருஷம் ஃபுல்லா நடத்தினாலும் இப்படிதான் போயிட்டு இருக்கும்.
சார்.
இப்போ பத்து நிமிஷத்துல என்னவோ அதை ஃபார்மாலிட்டி என்னவோ அதை-
சரி சார், அதே தீர்மானமா நிறைவேற்றுங்க சார். இருங்க, இருங்க. அதே தீர்மானமா நிறைவேற்றுங்க. ஏ, வெங்கடேசன் அவர்களும் ராமமூர்த்தி அவர்களும் பத்து நிமிடத்தில் கிராம சபை கூட்டத்தை முடித்துக் கொள்ள சொன்னார்கள். அவர்களின் ஆணைக்கிணங்க கிராம சபை கூட்டம் பத்து நிமிடத்தில் முடித்துக் கொள்ளப்பட்டது. தேவைப்படும் தேவைப்படும் பட்சத்தில் எந்த ஒரு எந்த ஒரு கோரிக்கையாக இருந்தாலும் கலெக்டர் மூலம் ஆட்சி செய்து கொள்ளலாம். எழுதி கிராம சபை தீர்மானம் நிறைவேற்றுங்க. நான் கைது போடுறேன். கைது போடுறீங்களா மாப்பிள்ள? I'm ready to.
இப்ப அவங்க படிச்சாங்க இன்னைக்கு கிராம சபாவுல படிக்க
சார். நாங்க நாங்க வந்து கேள்வி தான் சார் கேட்டோம்.
சார், கிராம சபா கூட்டம்னா அவங்க கொடுத்த ஒப்பீனியன் மட்டும்தான் படிக்கணும்னு இருக்கா?
கைப்பம்பே இல்லாத
எங்களுடைய நி- நிர்வாகத்தை வந்து செய்யணுமா செய்யக்கூடாதா?
ஏங்க, உங்களுடைய உங்களுடைய தேவைகள் என்னென்ன இருக்கோ, உங்களுடைய பொதுமக்களோட கோரிக்கை என்னென்ன இருக்கோ,
ஏங்க, முன்னாடி நடந்ததுதாங்க கேட்குறேன் என் கோரிக்கையா?
ஒரு ஒரு நிமிஷம் மாப்பிள்ள. ரெண்டு பாட்டுங்க. கிராம சபை கூட்டம் ரெண்டு பாட்டு. முத பாட்டு ஆடிட்டிங், ரெண்டாவது பாட்டு கோரிக்கை. நாம இப்போ முத பாட்டு தான் இருக்கும். ஏற்கனவே நடந்ததோட ஆடிட்டிங் இருக்கும். கைப்பம்பு பராமரிப்புன்னு சொல்லி ஒரு அமௌண்ட் எடுத்திருக்கீங்க. கைப்பம்பு எங்க இருக்குன்னு கேக்குறேன், அவ்வளவுதான் என் கேள்வி. Simple, short and sweet. Where is the
தீர்மானத்துல கைப்பம்பே இல்லாம கைப்பம்புக்கு இவ்வளவு செலவிடப்பட்டது.
பதினாறாயிரத்தி நூத்தி எழுபது ரூபா.
அது வந்து அது வந்து
சொந்த பிரச்சனை வச்சுட்டு பேசக்கூடாது. பொதுவா பிரச்சனை பேசணும். ரெண்டு பேரும் பிரச்சனை நடந்துருக்கு இல்லையா? அதை மட்டும் பேசுங்க.
என்ன- என்ன எது சொந்த பிரச்சனை?
நடத்துனா சொந்த பிரச்சனை வச்சுட்டு ஊர் ஊரா சண்டை முட்டுறீங்க. சண்டை முட்டுற ஒரே ஆக மொத்தம்.
கைப்பம்பு பராமரிப்பு ஏன் பிரச்சனை?
பண் போட்டு பண் பாத்திர போறான். பிரச்சனை பொறுப்பா முடியாதுக்காக.
நான் கேக்குறேன் சார், அவர் கேக்குறாரு, அவர் கேக்குறாரு, அவர் கேக்குறாரு சார், அவர் கேக்குறாரு.
சார், இங்க பாரு.
ரிட்டனா கொடுங்க.
யாருக்கே வந்து பாருங்க. போன சீக்கிரம் போட்டு அடிமை போட்டு அது காணுப்ப.
நாலு போடு இருக்கு, நாலு போடு இருக்கு. எந்த பிரச்சனையா இருக்கும்? நாலு போடு இருக்கு.
சொந்த பிரச்சனை வச்சுட்டு எந்த பேசுறீங்களா?
சொத்தா போட்டு நாலு பேர் யார்? சரி சார், நீங்க செய்யுங்க சார். ஊராட்சி தலைவர், ஊராட்சி செயலரும், ஊராட்சி ஆடிட்டிங் நடக்க விடாம பண்றாங்க.
வந்தாச்சா? அதான், அதான்.
நடத்தப்படவில்லை.
கைது போடு.
இல்ல, கையெழுத்து போடுறவங்க நாளைக்கு கலெக்டர்.
வா, வா, வா.